கர்த்தர் நல்லவர். அதுதான் இருக்கிற சத்தியத்திலேயே ரொம்ப அற்புதமான சத்தியம்னு நினைக்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் சொல்கிறேன், நிறைய பேருக்கு இது சரியாக தெரியாது. ஏனென்றால் அவங்க எப்படியோ நினைக்கிறாங்க, எப்படியோ அவங்க காதுக்கு வந்து என்ன ஆகிட்டு ஊரில் நடக்கிற அத்தனை அக்கிரமம், அநியாயம், எல்லா அக்கப்போரு எல்லாத்துக்கும் கடவுள் தான் காரணம். அவர் விளையாண்டுட்டு இருக்கிறார் என்னமோ, அவர் ஏதோ காரணத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டார், அங்கே எப்படி பண்ணிட்டார், இங்கே அப்படி பண்ணிட்டார், இவங்க வாழ்க்கையில் அப்படி பண்ணிட்டார், அவங்க வாழ்க்கையில் அப்படி பண்ணிட்டார், எல்லாம் நம்ம கடவுள் தான் எல்லா அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசி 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 அறியாத ஜனங்கள் அதை அப்படி ஆக்கிட்டாங்க. கர்த்தர் நல்லவர்ன்றது போய் ஏதாவது கேடு கெட்டது நடந்தால் கர்த்தரை கேளுங்க, அவர் தான் பண்ணியிருப்பாருன்னு. அவர் ஏதோ பெரிய கிரிமினல் மாதிரி, தெய்வ செயல் அது அப்படின்றவாங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியலன்னா அது தெய்வ செயலாகிடுவாங்க. ஏன்னா இவங்க செயல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும், பரிசுத்தமாக இருக்கும், ரொம்ப இவங்க தப்பே பண்ண மாட்டாங்க, இவங்க மேலே எந்த தப்பும் கண்டுபிடிக்க முடியாது, யாரும் சொல்லவும் முடியாது, சொல்லக்கூடாது, அப்படி தான் அவங்க நினைப்பு. நம்ம எப்படி தப்பு பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பு. இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன பவர் இருக்குது, நம்ம பண்ணுறோம், நம்ம ஒன்று நம்ம கையில் ஒன்றும் இல்லை. இன்னும் கேட்டால் ஆதாம் பாவம் செஞ்ச நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் எல்லா அக்கிரமும் அநியாயத்துக்கும் மனிதன் தான் காரணம், அவனுடைய பாவம் தான் காரணம். அவன் உலகத்தில் கொண்டு வந்து விட்ட வாசலை திறந்து விட்டு பாவத்துக்கு பிசாசுக்கு அதுதான் காரணம் ஒழிய கடவுள் காரணம் இல்லை. ஆதியாகமம் முதல் ரெண்டு அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா அற்புதமான ஒரு பூமியை உண்டாக்கி மனுஷனை வச்சு அற்புதமாக வச்சார். கடைசி ரெண்டு அதிகாரத்தை வச்சு வாசித்தீங்கன்னா கடைசியில் எப்படி எல்லாத்தையும் பழமை நில பழைய நிலைமை கொண்டு வந்து எல்லாத்தையும் ரெஸ்டோர் பண்ணி நல்லா ஆக்குறாருன்றதை கடைசியில் வாசிக்கிறோம். இந்த முதல் ரெண்டு அதிகாரம் கடைசி ரெண்டு அதிகாரம் தவிர மீதி எல்லாம் நடுவிலெல்லாம் இந்த மனுஷன் கொண்டு வந்த பாவமும் அதன் விளைவுகளும் அதன் மத்தியிலும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அதனால தான் பூமி விளையுது. இன்னைக்கு கூட நம்ம சாப்பிட்டோம். நம்முடைய பாவத்துக்கு கர்த்தர் சரியான தண்டனை கொடுத்துருப்பாருன்னா விளையிறது அன்னைக்கே நிறுத்திருக்கலாம். இனிமே சூரியனை உதிக்காது போன்னு சொல்லியிருக்கலாம், மழையே பெய்யாது போன்னு சொல்லியிருக்கலாம். அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, இனிமே இதெல்லாம் நிறுத்த மாட்டேன் நான், இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அவர் தயவு, பாவ மனுஷனுக்கும் பாவ உலகத்துக்கும் கூட கிருபை காட்டுறார், தயவு காட்டுறார். அதுதான் கர்த்தர். இவ்வளோ பாவம் செஞ்சு மனுஷன் கடவுளை வேணான்னு சொன்ன பிறகு மழை பெய்யுது, அதுதான் கர்த்தர். இவ்வளோ மனுஷன் கடவுளையே வேணான்னு தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து வெளியேற்றின பிறகும் இன்னும் சூரியன் கண தினந்தோறும் உதிக்குது, அதுதான் கடவுள், நம்முடைய தேவன்.
நாலு சீசனும் கரெக்டாக வந்து போதே, அதுதான் நம்ம கர்த்தர். பூமி விளையுது, பலன் கொடுக்குது. அதனால தான் விவசாயிகள் விதைக்கிறாங்க, பலனை எதிர்பார்க்குறாங்க. அதுதான் கர்த்தர், அதுதான் கர்த்தர். பாவத்தின் நிமித்தம் அந்த சாபத்துக்கு பிறகு இவ்வளோ நல்லது நடக்குது. பாவம் வராமல் இருந்திருந்தா, அந்த சாபமும் வராமல் இருந்தால் இன்னும் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. கர்த்தர் அற்புதமாக வச்சிருப்பார். கர்த்தர் நல்லவர். நீங்களும் நானும் விசுவாசிக்கிற கர்த்தர் நல்லவர். ஆண்டவராகிய இயேசு நமக்கு வெளிப்படுத்தின கர்த்தர் நல்லவர். பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் நல்லவருங்கிறதை எங்கள் உள்ளங்கள் அறிந்து கொள்ளட்டும். எங்கள் மனதுக்கு அது தெளிவாய் விளங்கட்டும். எங்கள் உள்ளதுக்கு உள்ளத்துக்கு அது நிச்சயமாய் தெரியட்டும். கர்த்தாவே, நீர் நல்லவர், எங்கள் தேவன் நல்லவர். இந்த நல்ல தேவனை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நல்ல தேவன் எங்களை ரட்சித்திருக்கிறார். இந்த நல்ல தேவனுடைய கையில் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த நல்ல தேவனை நம்பி இருக்கிறோம் என்கிறது மக்கள் அறிந்து கொள்ளட்டும். இந்த பாவ உலகத்தின் மத்தியிலும் நடக்கிற எல்லா பொல்லாப்புகளுக்கு மத்தியிலும் நீர் நல்லவராய் இருக்கிறீர், நீர் நல்லவராய் இருக்கிறீர். உம்மை நம்பினவர்கள் ஒருபோதும் கர்த்தாவே கெட்டு போவதில்லை. ஒரு உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் நீர் வெட்கப்படுவதில்லை. எங்களுக்கு நீர் தேவன், நீர் ஆண்டவராக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு எங்கள் உள்ளங்கள் உம்மை கண்டு வியக்கட்டும். நீர் எப்பேற்பட்டவர், எப்படி எங்களை ரட்சித்திருக்கிறீர், எவ்வளவா எங்களை அன்பு கூறுகிறீர், எங்களுக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறீர் என்பது ஆவியானவர் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்கள் உள்ளங்களிலே கொண்டு வந்து வெளிப்படுத்தட்டும். அதனால் எங்கள் உள்ளங்கள் நிறையட்டும், எங்கள் நாவுகள் பாடட்டும், எங்களுடைய வாய் உம்மை துதிக்கட்டும் கர்த்தாவே. அதன் விளைவாக நாங்கள் உமக்கேற்ற வாழ்க்கையை வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த ஆராதனை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஜனங்களை ஆசீர்வதித்து நம்முடைய வார்த்தை இன்றைக்கு வல்லமையாய் புறப்பட்டு வரட்டும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென்.